நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. தன்னோட ஆறு வயசு மகனை தூக்கிச் சென்ற சிறுத்தை புலி. ஆனால் தன்னோட மகனை உசுரை காப்பாற்றுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரை ஓடுன தாய். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்டாவே எல்லோருமே சாக்காயிடுவாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தாய் அன்புக்கும் பாசத்துக்கும் மறு உருவன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், தனக்கு எந்த பாதிப்பு வந்தால் கூட பொறுத்துக்கோ ஒரு தாய். ஆனால் தன்னோட பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வந்து நேர்ந்தால் கடவுள் மாதிரி மறு உருவமாகவே அவதாரமாகவே எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த காலத்துலேயும் தாய்க்கு நிகரான சக்தி எங்கேயுமே சொல்ல முடியாது. தன்னோட மகனை சிறுத்தை புலி காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போயிடுது. அந்த நிமிஷத்துலேயே அந்த தாய் ஆயிரம் யானைகள் பலம் கொண்ட தன்னோட கையால் காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற இந்த நிதர்சனமான உண்மையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்தது, இவங்க யார் அப்படிங்கிறதான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ சென்டிமெண்ட்டாகவும் ஹார்ட் டச்சாகவும் இந்த வீடியோவே இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய பிரதேசத்தில் ஜிதி ஜில்லாவில் ஜூரியா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் ஒரு மலைக்கு பின்னாடி பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே சங்கர் பைக்கா கிரண் பைக்கா என்கிற ஒரு தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு குழந்தைகள் இருந்தாங்க. எப்பயுமே அந்த கிராமம் மலைக்கு பின்னாடி தான் இருக்குங்கிறதால வனவிலங்குகள் வருவது வழக்கம்தான். அதுக்காகவே அந்த கிராமத்து மக்கள் தன்னோட பாதுகாப்புக்கு கருதி ஜாக்கிரதையாகவே இருப்பாங்க அந்த கிராமத்து மக்கள். ஏன்னா கிராமமே மலைக்கு பின்னாடி இருக்கிறங்கிறதால ஜாக்கிரதையாகவே இருப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரம். கிரண் பைக்கா மூணு பிள்ளைகள். ஒரு மகன் எட்டு வயசு, இன்னொரு மகன் ஆறு வயசு. மூணாவது பிள்ளை கிரண் பைக்காவின் மடியில் தான் இருந்தான். கிரண் பைக்கா பிள்ளைகளை இருட்டும்போது வீட்டுக்குள்ளே வந்து விளையாடுங்கன்னு சொன்னான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அம்மா இங்கேயே நல்லா தானே இருக்கு சொல்லிக்கிட்டே விளையாடினாங்க. உடனே கிரண் பைக்கா தன்னோட வீட்டு வாசல் முன்னாடி தீயை பற்ற வச்சு மடியில் பிள்ளை படுக்க வச்சுக்கிட்டு ரெண்டு மகனையும் விளையாட்டை பார்த்துக்கிட்டே இருந்தா கிரண் பைக்கா. திடீர்னு வந்த சிறுத்தை புலி வாசலில் விளையாடிக்கிட்டு இருந்த ஆறு வயசு மகனை தூக்கிட்டு போயிடுது. உடனே கிரண் பைக்காவுக்கு ஒரு நிமிஷம் என்ன நடந்ததுங்கிறதே ஒன்றுமே புரியல. எங்கேருந்து வந்ததுங்கிறதும் தெரியல கிரண் பைக்காவுக்கு. உடனே தன்னோட மடியில் இருந்த பிள்ளையும் எட்டு வயசு மகனையும் வீட்டில் வச்சு பூட்டும் பொழுதே தன்னோட மொபைல் ஃபோனை தன்னோட எட்டு வயசு மகன்கிட்ட கொடுத்து அப்பாவுக்கு விவரத்தை அனைத்தையும் சொல்லிடுன்னு சொல்லிட்டு சிறுத்தை புலி ஓடின பக்கமாக ஓடுனா கிரண் பைக்கா. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வர ஓடுனா. அப்போது இருட்ட நேரம், விலங்குகள் வர்றது கூட தெரியாது. அப்படி இருட்டு, அதையும் பொருட்படுத்தாமல் தன்னோட மகனை உசுரை காப்பாற்றுறதுக்குன்னு ஓடுனா கிரண் பைக்கா. ஆனால் அந்த சிறுத்தை புலி ஒரு புதர் பக்கம் புள்ளைய தூக்கிக்கிட்டு போயிடுச்சு.
உடனே கிரண் பைக்காவுக்கு அதிக தூரம் ஓடுனதுனால டயர்டும் ஆயிட்டாங்க. ஆனால் தன்னோட பிள்ளையை மட்டும் காப்பாற்றணுங்கிற வெறி மட்டும் இருந்தது அந்த கிரண் பைக்காவுக்கு. ஆனால் அந்த இருட்டுலேயும் அந்த குழந்தையோட சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தது கிரண் பைக்காவுக்கு. அந்த சத்தம் வரும் ஓசையை கேட்டு ஓடுனா கிரண் பைக்கா. ஆனால் சிறுத்தை புலி கிரண் பைக்காவை பார்த்ததுமே பிள்ளையை கீழே போட்டுடுச்சு. உடனே கிரண் பைக்கா ஓடி போய் புள்ளையை தூக்கிக்கிட்டா. ஆனால் அந்த சிறுத்தை புலி பின்னாடியே பயந்துக்கிட்டு பின்வாங்க ஆரம்பிச்சது. உடனே கீழே கிடந்த கட்டை எடுத்தது கிரண் பைக்கா. சிறுத்தை புலி பாய ஆரம்பிச்சது. கடிக்கையும் வந்தது அந்த சிறுத்தை புலி. கட்டையாலேயே தாக்குனா கிரண் பைக்கா. உடனே விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த கிராமத்து மக்கள் காட்டுக்கு ஓடி வந்தாங்க சத்தத்தோடு. சத்தத்தை கேட்டதுமே அந்த சிறுத்தை புலி ஓடியே போயிடுச்சு. உடனே தன்னோட மகனுக்கு லேசான காயமாகத்தான் இருந்தது. உடனே மக்கள் அனைவரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஆறு வயசு ஆன மகனை தூக்கிட்டு போய் சேர்த்தாங்க. இதை கேட்ட டாக்டர் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே கிரண் பைக்காவின் தைரியத்தை பாராட்டி டாக்டர் எல்லாமே சேர்ந்து பரிசா ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. கிரண் பைக்கா செய்த தைரியமான வீர சாகசத்தை பார்த்து இந்த கிராம மக்கள் மட்டும் இல்லை, இந்த உலகமே பாராட்டவும் செஞ்சாங்க. இதை கேள்விப்பட்ட மாவட்ட கலெக்டர், முதலமைச்சர், பிரதம மந்திரி எல்லாருமே கிரணை பாராட்டவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கொடுத்த தைரியத்துக்காக பிரைவரி அவார்டும் கொடுத்தாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை உயிருக்காக ஒரே ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு சிறுத்தை புலிக்கிட்ட போராடின இந்த கிரணுக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணுறதை மறந்துடாதீங்க. அடர்ந்த காட்டுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சர்வ ஜாக்கிரதையாக தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் சிங்கம், புலி, கரடி, பாம்பு இது போன்ற உயிருக்கு ஆபத்தான விலங்குகள் இருக்கிற இந்த காட்டுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா சர்வ ஜாக்கிரதையாக தான் அதுக்கு ஏற்ற ஆயுதத்தையும் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் போகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.